எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் பேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வர ஏப்ரல் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் இயர் ஜூன் டு இந்த வருஷம் மே வரைக்கும் 12 மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இதில் டெஸ்ட் ப்ரொவைட் பண்ணுவோம். ஒவ்வொரு மந்த்துக்கும் ஒரு டெஸ்ட் இருக்கும். 6 மந்த் முடிஞ்சோன்னே ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். லாஸ்ட்டாக 12 மந்த் முடிஞ்சோன்னே ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ மொத்தமாக 15 டெஸ்ட் இருக்குது. ஒவ்வொரு கொஷினுக்கும் பார்த்தீங்கன்னா 100 கொஷின், ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 100 கொஷின் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். இதில் இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும். டெஸ்ட் லிங்க் அண்ட் PDF கொடுப்போம். படிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு PDF by பண்ணிக்கலாம். அதாவது அதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஒன்லி டெஸ்ட் மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் 15 டெஸ்ட் அதில் ப்ரொவைட் பண்ணுவோம். டெஸ்ட் லிங்க் அண்ட் PDF கொடுப்போம். அதுக்கு ஃபீஸ் வந்து 250 ருபி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வித் பிடிஎஃபோட மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறதுக்கு மந்த்லி CA பிடிஎஃபோட உங்களுக்கு டெஸ்ட் வேணும் அப்படின்னா அதுக்கான ஃபீஸ் வந்து 550. ஸோ உங்களுக்கு இந்த 12 மந்த் பிடிஎஃபும் ப்ரொவைட் பண்ணுவோம். 12 மந்த்துக்கான டெஸ்ட்டும் இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட்னா 200 கொஸ்டின் இருக்கும். So first June month current affairs test April 22 இருக்கும். அடுத்து ஜூலை மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஏப்ரல் 25 இருக்கும். ஆகஸ்ட் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஏப்ரல் 28 இருக்கும். இந்த மாதிரி ஒரு 6 மந்த் முடிஞ்சோன்னா ஒரு ரிவிஷன் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே முடியும். அடுத்து ரெண்டு full revision test. Full revision டெஸ்ட்டில் வந்து ஒரு 200 கொஸ்டின் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றிய இதுக்கான ஷெட்யூல் வேணும் அப்படின்னா ஷெட்யூல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டெஸ்ட் எப்படி நடக்கும்னா வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் அண்ட் PDF கொடுப்போம் இல்லையா? லிங்க் வந்து 24 ஹவர்ஸ் ஓப்பன் இருக்கும். 24 ஹவர்ஸ்க்குள்ள லிங்க் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பிடிஎஃபும் கொடுப்போம். பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் ஆன்சர் கீ இருக்கும். ஸோ ஃபியூச்சரில் எகைன் அட்டன் பண்ணணும், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும், பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் PDF தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷெட்யூல் வரைக்கும் இந்த ஷெட்யூல் வைஸ் தான் டெஸ்ட் நடக்கும். வேறு ஏதாவது இந்த பேட்ச் பற்றி டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம், இல்லை கால் பண்ணி தாராளமாக கேட்கலாம். இப்போ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணால் சொல்லியிருந்த ஃபீஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கூடிய ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை இந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா Upcoming test batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். New book Tamil test batch start ஆகுது, old book Tamil test batch start ஆகுது, கரண்ட் அஃபேர்ஸ் லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா maths live class, GK test batch, SI batch, upcoming batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.